நடக்க இருக்கிற ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் Naam Tamilar Kadchi நமது அனைவரினுடைய அன்பிற்கினிய அண்ணன் கலைக்கோட்டுதயம் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த நிலத்தில் இதுவரை நிலை வந்த அரசியல் மாறும். வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுக்கிட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான். அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை. இருபது இரநூறு பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கான், உழவன் செத்துருக்கான். உழவு இல்லைன்னா உணவு இல்லை. என் உயிருக்கினிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நடக்க இருக்கிற ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி இடைத்தேர்தலில் Naam Tamilar Kadchi நமது அனைவரினுடைய அன்பிற்கினிய அண்ணன் கலைக்கோட்டுதயம் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நாம் வெற்றி பெறுவதால் ஆட்சி மாறுமா என்று நம்மிடத்தில் கேள்வி வைக்கிறார்கள். ஆட்சி மாறாது. நிச்சயமாக இந்த நிலத்தில் இதுவரை நிலை வந்த அரசியல் மாறும். அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம் எல்லோரும் அயராது களமாட வேண்டியிருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் எல்லா தொகுதியிலிருந்தும் பொறுப்பாளர்கள், என் உறவுகள், என் தம்பிகள் உணர்வு எழுச்சியோடு ராதாகிருஷ்ணன் நகருக்கு வர வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இரவு பகல் பாராது நாம் அந்த களத்திலே நின்று அயராது உழைக்க வேண்டிய கால தேவை, ஒரு வரலாற்று கடமை உருவாகி இருக்கிறது. நாம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியாளர்கள். இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு எல்லோரும் வாருங்கள் என்று உங்களை அன்பு கொண்டு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.